தைத்திருநாள்.
சூரிய ஒளியே தாவரங்களில் உணவை உற்பத்தி செய்து இயற்கையை செழிக்கச் செய்து உயிர்கள் இந்த உலகில் நிலை கொள்ள வழிவகுக்கின்றது என்கின்றது அறிவியல். எனவே உழவர்கள் மாத்திரமின்றி மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் கதிரவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக தை முதல் நாளில் பொங்கல் செய்து வழிபடுவது மரபாகும். இதனை அடியொற்றி உழவர்களுக்கும் சூரியனுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக தைப்பொங்கலை பொங்கல் பொங்கி மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். தைத்திருநாளில் அதிகாலை எழுந்து அறுவடை செய்த புதிய பச்சரிசியுடன் பால், வெல்லம் சேர்த்து புதிய பானையில் மங்களகரமான நேரத்தில் பொங்கல் வைக்க வேண்டும். பால் பொங்கி வழியும் போது பொங்கலோ பொங்கல் என்று சொல்லுவது வழக்கம். பொங்கல் பொங்குவது போல நமது வாழ்வில் மங்களமும் பொங்கும் என்பது இதன் நம்பிக்கையாகும். இதனை அடுத்து சூரிய பூஜை செய்து சூரியனுக்கு படையலிட்டு உழைப்புக்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விதமாக நன்றி செலுத்தி மக்கள் வழிபடுவர்.